அரசே நிர்வாகமே, டிஎன்டிசி நிர்வாகமே, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். பருவ கால பணியாளர்களை உடனடியாக நிரந்தரம் செய். தமிழக அரசே நிர்வாகமே, பலப்படுத்து, பலப்படுத்து,
பலப்படுத்து, பலப்படுத்து,
பொது விநியோக திட்டத்தை பலப்படுத்து,
பொது விநியோகத்தை பலப்படுத்து,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பொது விநியோகத்தை பாதுகாப்போம்,
பொது விநியோகத்தை பாதுகாப்போம்.
சிவில் சப்ளை நிர்வாகமே,
சிவில் சப்ளை நிர்வாகமே,
தமிழக அரசே நிர்வாகமே,
தமிழக அரசு நிர்வாகமே,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தர செய், நிரந்தர செய்.
பருவ கால பணியாளர்களை,
பருவ கால பணியாளர்களை,
எரிவாயு ஊழியர்களை,
எரிவாயு ஊழியர்களை,
சுமை பணி தொழிலாளர்களை,
சுமை பணி தொழிலாளர்களை,
கணினி பிரிவு ஊழியர்களை,
கணினி பிரிவு ஊழியர்களை
என் பேரை சேர்த்து எழுதணுமா? பேரு சேர்த்து எழுதுன்றான்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
ஃபோன் பண்ணி வந்துனுங்கிறானா?
நிரந்தர செய், நிரந்தர செய்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சிஐடியு நடத்துகிற
சிஐடியு நடத்துகிற
மாநில தழுவிய போராட்டம்,
மாநில தழுவிய போராட்டம்,
உண்ணாவிரத போராட்டம்,
உண்ணாவிரத போராட்டம்,
கோரிக்கைகளுக்கான போராட்டம்,
கோரிக்கைக்கான போராட்டம்,
வெல்லட்டும், சிறக்கட்டும்,
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப், இன்குலாப், இன்குலாப் ஜிந்தாபாத்.
இன்குலாப், இன்குலாப், இன்குலாப் ஜிந்தாபாத்.
தமிழ் நாடு நூகர்பொருள் வாணிப கழக பொதுத் தொழிலாளர் சங்கம் சிஐடியின் சார்பாக இன்று நாங்கள் சென்னையில் உண்ணாவிரதம் மேற்கொண்டிருக்கிறோம். ஒரு எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்காக நேற்றைய தினம் இரவு மயிலாடுதுறை மாவட்டம் நாகை மாவட்டத்திலிருந்து புறப்பட்டு வந்த தொழிலாளர்களை காவல்துறை கைது செய்துள்ளது. இந்த கைதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த உண்ணாவிரத்தின் வாயிலாக உடனடியாக அரசாங்கம் கைது செய்தவர்களை விடுவிக்க வேண்டும். அதோடு எங்களுடைய நியாயமான கோரிக்கையான பொது விநியோக முறையை பலப்படுத்தப்பட வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். குறிப்பாக பருவகால பணியாளர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதே போல கண்காணிப்பாளர் பதவி உயர்வில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குளறுபடிகளை களைய வேண்டும். ஓய்வூதியதாரர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும்.
நீண்ட நெடுங்காலமாக செயல்படாமல் இன்னைக்கும் மோசமான நிலையில் இருக்கக்கூடிய அந்த நவீன அரிசி ஆலைகளை செயல்படக்கூடிய வகையில் புதிய தொழில்நுட்பத்தோடு டெக்னீஷியன்களோ அமர்த்தி அந்த நவீன அரிசி ஆலைகளில் தொடர்ந்து செயல்படுவதற்குண்டான ஏற்பாட்டினை செய்ய வேண்டும். அதே போல சுமைப்பணி தொழிலாளருக்கு நீண்ட காலமாக கூலி உயர்வு வழங்கப்படாமல் இருக்கிறது. சுமைப்பணி தொழிலாளர் கூலி உயர்வு வழங்கப்பட வேண்டும். இந்தியன் கேஸில் பணியாற்றக்கூடிய பல ஆண்டுகளாக பணியாற்றக்கூடிய அந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதற்கிடையில் குறைந்தபட்சம் ஒரு சிலிண்டர் கையாள்வதற்கு ரூபாய் இருபத்தி மூன்று ரூபாய் என்ற வகையில் அந்த கூலி நிர்ணயம் என்பது செய்யப்பட வேண்டும். அதே போல இந்த கழகத்தில் நீண்ட காலமாக பணியாற்றக்கூடிய படித்த இளைஞர்கள், பெண்கள், அந்த கணினி ஆபரேட்டர்களாக இருக்கக்கூடியவர்களை உடனடியாக அந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு கழகம் என்பது ஒரு செயலற்ற தன்மையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதை சீர் செய்வதற்கு மேலாண்மை இயக்குனர் அவர்கள் எந்தவித முன்முயற்சியும் எடுக்கவில்லை. தொழிற்சங்கங்களோடு பேசுவதற்கு அவர் தயாராக இல்லை. தொழிற்சங்கங்களோடு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை அனைத்து தொழிற்சங்கம் அழைத்து பேசினால் இன்னைக்கு நிர்வாகத்தில் ஏற்பட்ட குளறுபடிகளை சரி செய்திருக்க முடியும். அதற்கு முன்வராத மேலாண்மை இயக்குனர் தொடர்ச்சியாக அவர் தொழிற்சங்க தலைவர்களை சந்திப்பதையே மறுத்து வருகிறார். ஆகவே அந்த போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக அரசாங்கம், நிர்வாகம் இந்த தொழிலாளருடைய பிரச்சனைகளுக்கு தலையிட்டு அந்த பருவகால பணியாளர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கோம். அரசாங்கம் நிர்வாகம் செய்ய தவறினால் இந்த போராட்டம் என்பது இத்தோடு முடிந்து வராது. அடுத்த கட்ட போராட்டமாக தொழிலாளி சொல்லக்கூடிய அந்த பாஷையில் வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் தயாராவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மாநில தலைவர் வி குமார்.